கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் கடைசி மாதம் வந்து நின்றுருக்கிறோம் நம்ம. கடந்த பதினோரு மாத காலம் கர்த்தர் நம்மை அற்புதமாக பாதுகாத்தார், நடத்தினார், சுமந்தார். நம்முடைய எல்லா தேவைகளிலும் ஒரு சகாயராக இருந்தார். இந்த புதிய மாதத்திலையும் கர்த்தருடைய வார்த்தை உச்சரிக்க, பேச, யோசிக்க, தியானிக்க வேண்டிய வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஆறாம் வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஆறு. அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்ப வருவான். இந்த வசனம் தான் இந்த மாதத்தில் நாம் தியானிக்க, யோசிக்க வேண்டிய ஒரு வசனம், அறிக்கையிட வேண்டிய ஒரு வசனம். தான் குடும்பத்தின் தேவையின் மத்தியில், தன் குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள் மத்தியில், பற்றாக்குறையின் மத்தியில் தன்னிடமுள்ள த கடைசி விதைகளை தூவச் செல்லுகிற ஒரு விவசாயி அதை அழுது கொண்டு எடுத்துக்கொண்டு போய் விதைப்பான். ஹல்லேலூயா. ஹோப்லெஸ். மழை வந்தால்தான் எனக்கு என் விதையானது துளிர்விடும், வளரும், தழைக்கும், எனக்கு திரும்ப கிடைக்கும். விதையிட்டால் விதை கிடைக்கும் நமக்கு. ஹல்லேலூயா. அப்போ அங்கே பார்க்குறோம், அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். அப்போ அழுகையோடு எனக்குள்ள இந்த கடைசி காலத்தை என்ன பண்ணுறேன், நான் விதைக்கிறேன். ஆனால் தேவன் அவனை ஆசீர்வதிக்கும் போது தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான். இந்த வருடத்தின் கடைசி மாதம் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இந்த லெவன் மந்த்ஸில் எத்தனை முறை உங்கள் பற்றாக்குறையில் நீங்கள் விதைச்சிங்க? உங்கள்கிட்ட உள்ள கடைசி காரியத்தை நீங்கள் விதைச்சிங்க. அழுகையோடு, ஒரு வேதனையோடு நீங்கள் விதைச்சிங்க. நீங்கள் அது வசனமாக இருக்கலாம், கர்த்தருக்கு தருகிற காணிக்கைகளாக இருக்கலாம், இல்லாட்டி கர்த்தர் நிமித்தம் நீங்கள் ஒரு சில போராட்டங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். உங்கள் குடும்பத்தை தள்ளி வைக்கப்பட்டிருக்கலாம், இயேசுவை நான் வெளிக்காட்டினபடியினாலே எனக்கு அழுகை ஏற்பட்டுச்சு அப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதை அனுபவிச்சிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு வருவான். இந்த வருடத்தில் பல பேருக்கு இயேசுவை பற்றி அறிவிச்சிருப்பீங்க, வார்த்தையை விதைச்சிருப்பீங்க. வேதனையோடு, கஷ்டத்தோடு, உங்கள் பலகீனத்தில், உங்கள் சுகவீனத்தில், உங்களை எல்லாரும் வெறுத்த சூழ்நிலையில் இயேசுவை நீங்கள் மற்றவர்களுக்கு பறைசாற்றி வார்த்தையை விதைச்சிருப்பீங்க. இந்த புதிய மாதம் ஒரு நம்பிக்கையின் மாதமாக மாறப்போகிறது. கம்பீரத்தோடே அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு நீங்கள் வரப்போகிறீங்க. ஒருவேளை இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கலை அப்படின்னா, இயேசுவை பற்றி மற்றவர்களுக்கு அறிவிக்கலை அப்படின்னா, உங்கள் பிரயாசத்தின் பலனில் கர்த்தருக்கு தர வேண்டிய விதைகளை, காணிக்கைகளை அவர் கொடுக்கல அப்படின்னா, இந்த நாளில், இந்த புதிய மாதத்தில் ஒரு ஒப்பு கொடுத்தலோடு கடந்து போவோம். நாம் இயேசுவை நம்புகிறோம், ஆனால் கீழ்ப்படிய மறுக்கிறோம். நாம் இயேசுவை விசுவாசிக்கிறோம், ஆனால் அவர் வார்த்தைகளுக்கு உட்பட்டு கீழ்ப்படிய நாம் விரும்புவதில்லை. எல்லாரும் ஒருமனப்படுவோமா? ஒரு தனி இடத்துக்கு போய் கொள்ளுங்க. உங்கள் மனதை ஒரு ஒருநிலைப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வருடத்தில் அப்பா நான் எவ்வளவோ விதைகளை விதைச்ச ஆண்டவரே, அநேகருக்கு அப்பா இயேசுவை பற்றி அறிவித்தேன். நான் அநேக முறை அப்பா ஆண்டவரே என் முழு மனதோடு உமக்கும் உம்முடைய ஊழியத்துக்கும் ஆண்டவரே நான் கொடுத்தேன். என் பலத்தில் நான் சம்பாதித்த எல்லா பணத்தையும் அப்பா ஆண்டவரே நான் பல இடங்களிலே சபைகளை ஸ்தாபிக்க, பல ஊழியங்களை அப்பா தாங்க நான் விதைத்தேன் ஆண்டவரே. என் குறைவில் நான் கர்த்தருக்கு கொடுத்தேன். அன்றைக்கு அந்த விதவையை போல அப்பா ஆண்டவர் எனக்குள்ள கடைசி பணத்தை கர்த்தருக்கென்று கொடுத்தேன். நான் இதுவரைக்கும் அறுவடையை பார்க்கலையே அப்படி நீங்கள் ஒரு வேதனையோடு வருத்தோடு இருப்பீங்கன்னா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரமாய் வரக்கூடிய மாதம் இந்த மாதம்.
ஹல்லேலூயா. நீங்கள் விதைத்த எந்த காரியமும் உங்களுக்கு திரும்ப கிடைக்காம போகாது சகோதரனே சகோதரியே. எல்லாம் ஒருமனப்படுவோமா? இயேசுவின் நாமத்தில் அப்பா அந்த வார்த்தை விசுவாசித்து நம்புகிற பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் ஏற்படுத்துங்க ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகளின் பிரயாசத்தை, அழுகையோடு விதைத்த விதைகளை ஆண்டவரே ஒன்றும் பத்தும் நூறுமாக பெருக செய்த அப்பா கம்பீரமாய் திரும்பி வர ஆண்டவரே கர்த்தர் கிருபை செய்யுங்க. அது அடுத்த வருடத்துக்கும் அடுத்த மாதத்துக்கும் அப்பா ஆண்டவரே போதுமானதாக இருக்கும்படிக்கு அப்பா ஆண்டவரே அந்த விதைகள் சேமித்து வைக்கப்பட, அந்த விதைகள் திரும்ப விதைக்கப்பட ஆண்டவரே கர்த்தர் கிருபை செய்யுங்க அப்பா ஆண்டவரே. சிறையிருப்பை இதன் நிமித்தம் அப்பா கர்த்தர் மாற்றி போட்டு ஒரு கம்பீரத்தை கொடுங்க. அழுகையை மாற்றி அப்பா ஆண்டவரே ஒரு கம்பீர சத்தம் உண்டாகும்படிக்கு அப்பா அந்த புதிய மாதத்தில் அப்பா கர்த்தர் கிருபை செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் அப்பா இதை கேட்கும் போதே கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீர் விரும்புகிற அப்பா இருதயம் கீழ்ப்படியில் உள்ள இருதயம் அப்பா ஆண்டவரே. நீர் விரும்புகிற இருதயம் அப்பா ஆண்டவரே இசைவான இருதயம் கர்த்தாவே. அப்படிப்பட்ட ஆவியை சிந்தை இருதயத்தை அப்பா ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவான சிருஷ்டிப்பீராக ஆண்டவரே. வழி நடத்துங்க, உம்முடைய ஆவியின் பலத்தால் மூடிக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இந்த வார்த்தை உங்களுக்கு உறுதியாக பிரயோஜனமாக விசுவாசிக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு ஆமேன்னு டைப் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.